அந்த இடம்
அதில் எத்தனை அடி ஆழம் போட்டீங்க?
400.
400 அடி. இது தண்ணி எதுவும் கொஞ்சமாவது வந்துச்சா?
கருங்கல்.
கருங்கல் ஒரே போர் தானா?
ஒரே போர். போன வருஷம் போட்டேன்.
ம். இது வேறு எங்கேயும் போர் போடல, ஒரு போர் தானே?
நான் போட்டது அது ஒன்றும்.
ஒன்று தான்.
எங்கள் அப்பா இருக்கும்போது அந்த புளிய மரம் இருக்கே, இந்த போரில் போட்டோம்.
ஆமாம். ஓ சரி சரி.
அதில் 200 அடி தான் போட்டோம்.
மொத்தம் அந்த ஏரியாவில் 2 போர் கிடக்கு.
2 போர்.
ஆ, இது மட்டும் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கோ?
இப்போ இது மட்டும் இப்போ தான் பார்ட்டிஷன் பண்ணோம்.
சரி சரி சரி.
தாத்தா சொத்து, தாத்தா சொத்து, அப்பா சொத்து.
ஆ,
சரி.
இது வந்து மின்காந்த அலை மூலம் உள்ள ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு.
ம்
180 மீட்டர் ஆழம் கொடுத்துருக்கேன்.
ம்
ஊர் பேர் என்ன பேருங்கிறது நீங்களே சொல்லுங்கள்.
ராமசுப்ரமணியம்.
இது ராமசுப்ரமணியபுரமா?
ஆமாம்.
இது நங்கை மொழியில்.
நங்கை மொழி வந்து அந்த பஞ்சாயத்து தான் நங்கை மொழி.
ஓ, இது
இது ராமசுப்ரமணியபுரம்.
ராம் கிராமம் செம்மறிக்குளம் கிராமம்.
செம்மறிக்குளம் கிராமம். செம்மறிக்குளம் கிராமம்.
சரி, என்னோட ஊர் சொன்னீங்களா?
ராமசுப்ரமணியபுரம். அது
அது ஓகே. செம்மறிக்குளம் பஞ்சாயத்து என்ன? சரி சரி. இது அது வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி, இது ரிசீவர் கருவி.
செம்மறிக்குளம் கிராமம். ஆ
அந்த டிரான்ஸ்மிட்டருக்கும் இதுக்கும் வைஃபை கனெக்ஷன், இதுக்கும் இங்கே ஃபோனுக்கும் ஆஃப் கனெக்ஷன்.
ம் ம்
10 நிமிஷம் ஆகும். இது 10 நிமிஷம் முடிஞ்ச உடனே நமக்கு ரிப்போர்ட் வந்துடும். எங்கே எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி இருக்குது இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். நீங்கள் தெரிஞ்ச பிறகு நீங்கள் போர் போடலாம்.
அதுதான் வெயிட்டிங்.
ஆமாம்.
நான் எவ்வளோ நாளாக தேடி.
அவர் பாருங்கள், எத்தனையோ போர் கணக்கில்லாத போர், அதுவும் ஈசான மூலையே கணக்கு பண்ணி போர் போட்டிருக்காரு.
ஆமாம், அது நிறைய போட்டார். 14 14 போட்டார்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு நீங்கள் அனுப்புனது எனக்கு அதுன்னு தெரியல.
அதுக்கு அப்படியா?
இல்லைன்னா எங்கள் தோட்டத்து பக்கத்துலன்னு சொல்லிடுவானே.
ஆமாம். அந்த இடமும் ஒன்று, மறுபடியும் அந்த வாய்க்காலுக்கு சடையநீர் கால்வாய்க்கு அந்த பக்கம் ஒன்று. நம்ம கார் நிப்பாட்டி இருக்கோம்ல அங்கே.
நீங்கள் இந்த ரோடை மட்டும் காட்டினீங்களா? காவை காட்டி தான் கண்டுபிடிச்சேன்.
நீங்கள் சடைநீர் கால்வாயினோடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பார்த்த இடத்துக்கு பக்கம்தான் அப்படின்னு.
இதான். அப்புறம் நிறைய வாட்டி கேட்டேன். வள்ளியூரில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குன்னாங்க.
அவரோட இங்கே ஒரு துண்டு நல்லா இருக்குது, இங்கேயும் ஒரு 2 போர் போட்டு வெளியே.
தெரியுதா?
ஆமாம், அங்கே போர் போட சொல்லலை, இன்னும் அங்கே மட்டும்தான் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இது செம்மறிக்குளம் பஞ்சாயத்து, ராமசுப்பிரமணியபுரம்.
ஆமாம்.
ஆ சரி. ஒரு பக்கத்தில் உள்ள பெரிய ஊர் மெஞ்ஞானபுரம். சரிதானே?
கொஞ்சம்
ஆழம் எவ்வளோ இந்த கிணறு?
ஆளை வந்து 27, 10, 37.
37 அடி தான்.
பாட்டு பாட்டார்
மொத்தம் கருங்கல். அது உங்கள் கிணறு தானே?
ஹீரோ இது அண்ணன்.
இப்போ அண்ணனுக்கு கொடுத்தாச்சு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேன் நமக்கு முடிஞ்சுது. அதில் தண்ணி உள்ள இடம்னு ஒரு அடையாளம் வந்திருக்கு, அதை நம்ம அடையாளம் பண்ணியிருக்கோம். மற்ற இடம்லாம் ரொம்ப மோசம். இப்போ அதுக்கு மேற்கே இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இதில் எதுவும் பாயிண்ட் அமைஞ்சதுன்னா அதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சிடும்.
சரி, அதில் போட்டால் எவ்வளோ ஆழம் போட வேண்டியது?
நம்ம என்ன சார் முடிச்சுக்கணும், எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரும்.
பழைய போர் போட்டேன் ஒரு 6 மாதம்.
ஆ, இந்த போர் தான்.
நிற்கிறாருல்ல.
இது சொன்னீங்க?
400.
400 அடி. அவுட்டர் பைப் எதுவும் இறக்கலை?
அவர்கிட்ட மூடிட்டேன் அப்படி.
அணி மூடிட்டீங்கல்ல?
எனக்கு
சரி, அது பக்கத்துலேயே கரெக்டாக நிற்காரு.
ஆ, ஆமாம் ஆமாம். அதில் ஒரு ஊற்று இருக்குது, அந்த லைன் வருது இல்லையா?
ம் ம்
அதில் ஒரு ஊற்று இப்போ தான் போட்டாங்க. ஒரு 2-3 வருஷம் முன்னாடி போட்டாங்க நினைக்கிறேன். நல்லா தண்ணி வந்துச்சு.
ம். இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன், அந்த ஏற்கனவே அவங்க போர்வெல் போட்ட இடத்த ஒட்டி ரெண்டாவது ஸ்கேன் பண்ணதில் நல்ல ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அவங்க போர்வெல் போட்ட இடத்துக்கு தெற்க ஒரு 4 மீட்ரு தெற்க தள்ளி 4 மீட்ரு தான் வித்தியாசம். அவங்க போர்வெல் போடும்போது ஒரு 200 260 வரைக்குள்ள ஈரம் வந்ததாக இவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ 4 மீட்டருக்குள்ளே நல்ல சரம் இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வருது. இன்னொரு பாயிண்ட்டு 10 மீட்டரில் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இது வந்து முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை விட இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள தெற்க உள்ள அடையாளம் நல்லா இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படின்னு பார்ப்போம். இந்த நங்கைமொழி ஏரியாவில் இதோட நாலாவது ஆளுக்கு போல் சர்வேக்கு வந்திருக்கேன். முதல் பார்த்த ஆள் போர்வெல் போட்டார், 2 போர் போட்டு தண்ணி நல்லா வந்துட்டு, ஆனால் அவர் வீடியோ அனுப்பலை. இப்போ இந்த தோட்டம் தான், இந்த மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு அடுத்து ஃபென்சிங் இருக்குது, அதுக்குள்ளே தான் பார்த்து கொடுத்துருக்கேன். அவர் பல போர்வெல் போட்டு ஃபெயிலியரு. ஒரே ஒரு பாயிண்ட் பிடிச்சி கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு போனார், போர்வெல் இன்னும் போடலை அப்படிங்காரு. பட் இன்னொரு ஆளுக்கு அங்கே காரு நிற்கல, தெற்க ஒரு தோட்டத்தில் பார்த்து கொடுத்தேன், அவரும் போர் போடலை அப்படிங்காரு. பட் இங்கே ஒரு தோட்டத்துக்கு பார்த்து கொடுத்தேன், அது வந்து போர்வெல் போட வேண்டான்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டேன்.
ஒன்றரை. சரி, ஓகே.
இது இந்த இடத்துல இது நாலாவது ஸ்கேனு.
மூணு மூடி முடிஞ்சிட்டு.
இதில் இந்த மூணாவது ஸ்கேனில் அந்த சின்ன குட்டை மாதிரி இருக்குது, அதில் ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது. இப்போ மொத்தம் 4 இடம் அடையாளம் வச்சுருக்காங்க 3 ஸ்கேனில். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் அந்த ஏற்கனவே இவங்க போர்வெல் போட்டிருக்காங்க, அதுலேருந்து 4 மீட்டர் தெற்க தள்ளி ஒரு அடையாளம் இருக்குது, 10 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இங்கே அந்த குட்டைக்கு பக்கத்தில் பார்த்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது 150 மீட்டர் ஆழம், 45 மீட்ரு நீளம்.
ஆமாம். இல்லை, இது ஸ்கேனர் நாலு.
ஸ்கேன் வந்து 4 தான்.
நாலு. அடையாளம் இது வரைக்கும் நாலு வச்சிருக்கோம்.
அடையாளம் வந்து இது வரைக்கும் 4 வச்சுருக்கோம். ஆமாம், இது வந்தால் 5வது பாயிண்ட் வரும். உங்களுக்கு ஸ்கேன் கணக்கு தான்.
ஹலோ. ஆ, பார்த்துக்கிட்டேன் பார்த்து.
4வது ஸ்கேனோடு அங்கே மேற்கு ஓரம் எல்லாம் முடிஞ்சுது. இது 5வது ஸ்கேனு. அதாவது 2வது ஸ்கேனில் பெஸ்ட் இடம்னு ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த கம்புக்கிட்ட அடையாளம் அங்கே நில்லுங்க, அந்த அடையாளம் பண்ண இடத்துல நில்லுங்க. அந்த நிற்காங்கல்ல, அதான் இது வரைக்கும் பார்த்த 5 பாயிண்டில் பெஸ்ட்டு பாயிண்டாக அமைஞ்சிருக்கு. அதை உறுதி பண்ணதுக்காக கொஞ்சம் ஒரு 20 அடி மேற்க 5வது ஸ்கேனில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது பக்கத்தில் 12 அடி தூரத்தில் தான் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால் அந்த போர்வெல்லில் இப்போ தண்ணி கிடக்கும் கண்டிப்பாக. அதனோட எஃபெக்டில் அது தண்ணி இருக்க மாதிரி நம்மளை ஏமாத்திரக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த 5வது ஸ்கேனு இப்போ பக்கத்தில் பார்த்துட்ருக்கோம்.